கனத்திற்கும் மகிமைக்கும் பாத்திரராயிருக்கும் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். இன்று தேவ நம்பிக்கையின் பலனை குறித்து நாம் பார்க்கலாம். எபிரேயர் 11வது அதிகாரம் 1வது வசனம். இது நம் அனைவருக்கும் மிகவும் பரிச்சயமான ஒரு வசனம். விசுவாசமானது நம்பப்படுகிறவைகளின் உறுதியும் காணப்படாதவைகளின் நிச்சயமுமாயிருக்கிறது. கர்த்தருடைய வார்த்தை முழுவதிலும் அநேக வாக்குறுதிகளை நாம் காணலாம். ஏனென்றால் நமது கண்ணுக்கு தெரியாத கர்த்தர் நிகழ்காலத்திலும் எதிர்காலத்திலும் நம்மை கவனித்துக் கொள்ள விரும்புகிறார். அவர் நம் வாழ்க்கைக்கு குறைவானதை அல்ல, மிக சிறந்ததையே கொடுக்க விரும்புகிறார். இருப்பினும் நம் வாழ்க்கை கடலில் பயணிக்கும் போது நம் பாதையில் எழும் புயல்களால் சில நேரங்களில் நமது நம்பிக்கை அசைக்கப்படுகிறது. நம் வாழ்க்கை படகு அசைக்கப்படும் போதும் அலைகள் நம் வாசஸ்தலத்திற்குள் நுழைவது போல் அச்சுறுத்தும் போதும் நம் வாழ்வில் கர்த்தரின் உண்மை தன்மையை சந்தேகிக்க தொடங்குகிறோம். கர்த்தரையே கூட கேள்வி கேட்கிறோம், இது உண்மையிலேயே என் வாழ்க்கையில் எனக்கான கர்த்தரின் திட்டமா? ஆனால் நாம் தேவனோடு நெருக்கமாக நடக்கும் போது இந்த அலைகள் ஒருபோதும் நம்மை வீழ்த்த முடியாது. ஆகவே நாம் நம்முடைய விசுவாசத்தை இழந்து விட வேண்டும் என்று அர்த்தமல்ல. உண்மையில் ஒன்றுமே இல்லாத வனாந்திரத்தின் வழியாக நம்மை அழைத்துச் செல்ல தேவன் விரும்புகிறார். அதன் நிமித்தமாக அவர் நம்முடைய தேவைகளை சந்திப்பவர் மற்றும் பாதுகாப்பவர் என்பதை நம் வாழ்க்கையின் மூலம் இந்த உலகுக்கு காட்ட முடியும். நம் வாழ்வில் நம்மை அச்சுறுத்தும் காலங்களும் பருவங்களும் தேவன் தமது மகிமையை நம் வாழ்வில் வெளிப்படுத்துவதற்கான வாய்ப்புகளாகும். தேவன் நம்மை அவருடைய சாயலாக மாற்றுவதில் அதிக அக்கறை காட்டுகிறார். ரோமர் 8வது அதிகாரம் 29வது வசனத்தை நீங்கள் படித்தால் இதை நன்கு அறிந்து கொள்வீர்கள். அந்த சாயலை அடைய அவர் நம்முடைய வாழ்வின் ஒவ்வொரு நிகழ்வையும் அல்லது சூழ்நிலையையும் பயன்படுத்துவார். அவிசுவாசமானது நம் வாழ்வில் இயற்கைக்கு அப்பாற்பட்ட சாத்தியமற்ற காரியங்கள் நடப்பதை நாம் காண முடியாமல் செய்துவிடும். ஆனால் உண்மையான விசுவாசமோ அல்லது அவர் மீதான உறுதியான நம்பிக்கையோ அவர் நம் வாழ்வில் சாத்தியமற்றதை செய்ய அனுமதிக்கிறது. ஆகவே தேவன் எப்பொழுதும் நம்முடைய அசைக்க முடியாத விசுவாசத்தையும் நம்பிக்கையையும் மதித்து அவர் விரும்புகிற பலனளிக்கும் பணியின் லக்கை நோக்கி நம்மை வழிநடத்துகிறார் என்பதை நாம் நினைவில் கொண்டு அந்த விசுவாசத்தில் என்றும் நிலைத்திருப்போமாக. மறுபடியும் நாளை சந்திக்கலாம். ஆமேன்.